Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்த்துடலாமா? ஒரு காட்டுல ஒரு சிங்கம் கம்பீரமா அதோட எல்லையை வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது. அப்போ அதே காட்டுல வாழ்ந்துட்டு இருந்த சில விலங்குகள் வந்து சிங்கத்து மேல பொறாமையா ஒரு கூட்டம் கூடி பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தது. அப்படி என்ன விலங்குகள் கூட்டம் கூடி பேசிருச்சு அப்படின்னா, அது என்ன எப்ப பார்த்தாலும் சிங்கம் மட்டும்தான் இந்த காட்டுக்கு ராஜாவா இருக்கணுமா? இது என்ன திருத்தப்படக்கூடாத சட்டமா? இந்த சட்டத்தை நாம மாத்தணும் அப்படின்னு இந்த விலங்குகள் எல்லாம் கூடி பேசிட்டு இருந்ததாம். அப்ப அங்க வந்த ஒரு நரி சொல்லுச்சாம், சிங்கம் ஏன் காட்டுக்கு ராஜா அப்படின்னா, சிங்கம் அதிக பலம் வாய்ந்த மிருகம், அதனால அது எப்பவுமே காட்டுக்கு ராஜாவா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சாம். அதை கேட்ட புலி வந்து, என்ன சிங்கம் பலம் வாய்ந்ததா? அப்ப சிங்கத்தை விட எடையும் உயரமும் சண்டையிடும் திறனும் என்கிட்ட ரெண்டு மடங்கு இருக்கு. அப்ப சிங்கத்தை விட பலம் அதிகமா இருக்கிறது என்கிட்டதான் அப்படின்னு சொல்லிச்சாம். புலி சொன்னதை கேட்டுட்டு இருந்த நீர் யானை சொல்லிச்சாம், அப்படி பார்த்தா சிங்கம் புலி ரெண்டையும் விட நான் அதிக உடல் எடையும் அதிக உயரத்தையும் குடிச்சிருக்கேன். அப்ப அது போல என் வாயை பெருசா திறக்க முடியுமா? அப்படி நான் வாயை திறந்து இந்த சிங்கத்தை கடிச்சா சிங்கம் நொறுங்கிடும். அதனால நான் தான் சிங்கத்தை விட பலமானவன் அப்படின்னு நீர் யானை சொல்லிச்சாம். அதை கேட்டுட்டு இருந்த காண்டாமிருகம், நானும் நீர் யானைக்கும் நிகரான எடையும் உயரத்தையும் வச்சிருக்கேன். அதோட எல்லாரையும் விட என்னிடம் நீளமான மற்றும் கூர்மையான கொம்பு இருக்கு. இந்த கொம்பை பயன்படுத்தி சிங்கத்தை குத்தி கிழிச்சிருவேன். அதனால சிங்கத்தை விட பலமானவன் காண்டாமிருகம் தான் அப்படின்னு சொல்லிச்சாம். அமைதியா கேட்டுட்டு இருந்த ஒட்டகச்சிவிங்கி, என் உயரத்தை பார்த்திருக்கீங்களா? பாருங்க, என்ன சிங்கத்தினால ஒன்னும் செஞ்சிட முடியாது. சிங்கம் என்னை தாக்க வந்துச்சுனாலும் நான் உதைக்கிற உதையில சிங்கம் பறந்து ஓடிடும். அதனால நான் தான் சிங்கத்தை விட பலமானவன் அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கி சொல்லி முடிச்சுதாம். அப்ப ஆத்துல அதை கேட்டுட்டு இருந்த முதல, நானும் சிங்கத்தை விட பலமானவன் தான், என்னையும் சிங்கத்தால தாக்கவே முடியாது. நான் சிங்கத்தோட காலை கவ்வி பிடிச்சேன்னா இருந்து சிங்கம் தப்பிக்கவே முடியாது. நான் தான் பலமானவன் அப்படின்னு சொல்லிச்சாம். இந்த எல்லா மிருகங்களும் பேசிட்டு இருப்பதை அமைதியா கேட்டுட்டு இருந்த யானை தான் பலத்தை பத்தி சொல்ல ஆரம்பிச்சுதாம். எல்லா விலங்குகளை விட உயரமும் எடையும் வீரமும் என்கிட்ட இருக்கு, அதிகமாவே இருக்கு. என்னோட தும்பிக்கைய வச்சு சிங்கத்தை ஓங்கி அடிச்சா சிங்கம் சுருண்டு கீழே விழுந்துரும். காட்டுல மிக மிக பலமானவன் நான் தான் அப்படின்னு யானை சொல்லிச்சாம். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த குரங்கு சொல்லிச்சாம், எத்தனை பேர் சிங்கத்தை விட பலமானவங்க இருந்தாலும் இந்த காட்டுக்கு ராஜாவாக சிங்கம் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அது எந்த விலங்குகளை கண்டும் பயப்படவே பயப்படாது. பயம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருக்கிறது இந்த காரணத்தாலதான் அப்படின்னு சொல்லிச்சாம் குரங்கு. இருந்தாலும் விலங்கு எல்லாம் தான் பலத்தை பயன்படுத்தி இந்த சிங்கத்தை காட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு திட்டம் போட்டிருந்ததாம். திட்டம் போட்ட மாதிரி நரி சிங்கத்துக்கிட்ட போயிட்டு, சிங்கராஜா, காட்டுல இருக்க மிருகம் எல்லாம் உங்களை பார்த்து ஏதோ கேட்க விரும்புறாங்க, வாங்க அப்படின்னு கூப்பிட்டுச்சாம். இத தெரிஞ்சுக்கிட்ட சிங்கம் நரிய நம்பி விலங்குகளை பார்க்க வந்துச்சாம். அப்ப அங்க நின்னுட்டு இருந்த ஒட்டகச்சிவிங்கி சிங்கத்தை எட்டி உதைச்சுதாம். என்ன நடக்குது அப்படின்னு சிந்திக்கிறதுக்குள்ள சிங்கம் சுருண்டு தூரமா போய் விழுந்துச்சாம். அங்கிருந்த காண்டாமிருகம் அதோட கொம்புல சிங்கத்தை குத்தி தூரமா வீசி எறிஞ்சது. சிங்கம் அங்கிருந்த ஆத்துல போய் விழும்போது முதலையும் அதோட காலை கவ்விச்சு அந்த முதல கிட்ட இருந்து போராடி தப்பிச்சு சிங்கம் வெளியே வர நீர் யானை சிங்கத்தை அதோட வாயில கவ்வி மிக வேகமா சிங்கத்து மேல பாஞ்சிருக்கு. நூல் அளவுல நீர் யானை கிட்ட இருந்தும் சிங்கம் தப்பிச்சு இப்படி ஒவ்வொரு மிருகமா பலத்தை பயன்படுத்தி தாக்கிட்டே இருந்தது. இதை புரிஞ்சுக்கிட்ட சிங்கம் தான் முழு பலத்தையும் பயன்படுத்தி ஒவ்வொரு மிருகங்கிட்டயும் தாக்க ஆரம்பிச்சது. ரொம்ப போராட்டம், நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு விலங்கா கீழே விழ ஆரம்பிச்சது. எல்லா விலங்குகளையும் வென்ற பிறகு சிங்கம் எல்லா விலங்குகளையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அதிக ரத்த காயங்களோட தன்னோட குகைக்கு போயிருக்கு. மறுநாள் காலை விடிஞ்சு சிங்கத்தோட சண்டை போட்ட எல்லா மிருகங்களும் பேசிட்டு இருந்ததாம். அது என்னன்னா, சண்டை போட்டதுல சிங்கத்துக்கு அதிக ரத்த காயம் ஏற்பட்டிருக்கும், சிங்கம் குகையிலே இருக்கும், அதுக்கு ஏற்பட்டிருக்க ரத்த காயத்தினால உடல் வலிமை இழந்திருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருந்ததாம். அப்ப அந்த சிங்கம் உடல் முழுசா ரத்த காயங்களோட அதே கம்பீர நடையோட எந்த பயமும் இல்லாம அந்த குகையில இருந்து வெளியே வந்து, நான் யாருன்னு என்னுடைய பலம் என்னன்னு எனக்கு தெரியும், இப்போ நீங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் விதமா எல்லா விலங்குகளையும் பார்த்து கர்ஜித்து கர்ஜித்து இதை பார்த்துட்டு எல்லா மிருகங்களும் பயந்து ஓட்டம் பிடிச்சுதாம். அப்பதான் அந்த விலங்குகளுக்கு புரிய வருது, இந்த சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் எதுன்னா, அது கிட்ட இருக்க பலத்தினாலோ எல்லா விலங்குகளையும் தாக்குறதுனாலோ கிடையாது. அந்த சிங்கம் எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் எல்லா மிருகங்களையும் எதிர்கொள்ற நம்பிக்கையும் பயம் அப்படிங்கின்ற ஒரு விஷயம் அதுகிட்ட இல்லாம இருக்கிறதுனாலதான் காட்டுக்கு ராஜாவா இருக்கு. இத எல்லா விலங்குகளும் புரிஞ்சு போயிடுச்சு. திரும்ப அந்த சிங்கம் கம்பீர நடையோட அந்த காட்டுக்கு ராஜாவாவே இருந்தது. இந்த கதையில நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, மனிதராகிய நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை எதிர்கொள்ற தைரியம் நம்ம கிட்ட இருக்கணும். சிலர் எதற்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க. நம்மளால சரியாக செய்ய முடியுமா அப்படின்னு நினைச்சு செய்ய தயங்குவாங்க. எதுக்குங்க பயம்? செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த தைரியமா செஞ்சு வெற்றி உங்கள் வசம். எதற்காகவும் பயப்படாதீங்க. உங்களால முடியும் அப்படின்னு உங்க மேல நம்பிக்கை வைங்க. முயற்சி இல்லாம எதுவுமே சாதிக்க முடியாது. எந்த ஒரு செயலை செய்வதற்கும் பயந்து கொண்டே இருந்தால் வாழ்வில் வெற்றி அடைய முடியாது. உங்களால் இந்த விஷயத்தை செய்ய முடியுமா என்று யாராவது கேட்டால் தன்னம்பிக்கையோடு என்னால் நிச்சயம் முடியும், தயக்கம் இல்லாம சொல்லுங்க. நாம நினைச்சா இந்த உலகத்தையே வெல்லலாம். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். இதுதான் இந்த கதையோட சுருக்கம். இந்த தன்னம்பிக்கை பத்தின கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye.